முருகனின் அறுபடை வீடுகளில் இரண்டாம் படை வீடாக விளங்கும் திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவிலுக்கு பக்தர்களால் வெள்ளி மாலை ஒன்று காணிக்கையாக செலுத்தப்பட்டுள்ளது ஆச்சரியத்தை ஏற்படுத்தியுள்ளது. முருகனின் அறுபடை வீடுகளில் இரண்டாம் படை வீடான திருச்செந்தூர் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி கோவில் கடற்கரை அருகில் அமைந்துள்ளது. திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவில் மகா கந்தசஷ்டி விழா அண்மையில் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இந்த விழாவில் வெளிநாட்டு பக்தர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். குறிப்பாக மலேசியா, சிங்கப்பூர், இலங்கை போன்ற வெளிநாடுகளை சேர்ந்தவர்களும் வெளி மாவட்டங்கள் மற்றும் வெளி மாநிலங்களில் இருந்தும் ஏராளமான பக்தர்கள் இந்த கந்தசஷ்டி விழாவில் கலந்து கொண்டனர். கோவிலுக்கு வந்த பக்தர்கள் கோவிலில் தங்கள் நேர்த்தி கடனுக்காக உண்டியலில் காணிக்கைகள் செலுத்துவது வழக்கம். அந்த உண்டியல் காணிக்கைகள் எண்ணும் பணிகள் நேற்று காலை முதல் நடைபெற்று வருகிறது. திருச்செந்தூர் முருகன் கோவில் உண்டியலில் வெள்ளி காசு மாலை ஒன்று காணிக்கையாக செலுத்தப்பட்டுள்ளது. அந்த வெள்ளி காசு மாலை இரண்டு அடுக்காக உள்ளது. அதில் ஒரு பாதையில் சரஸ்வதி, லட்சுமி மற்றும் விநாயகர் தெய்வங்களின் படங்கள் பொறிக்கப்பட்டுள்ளது. மறுபுறம் முருகனின் அச்சாரம் வரையப்பட்டுள்ளது. மொத்தமாக 54 வெள்ளி காசுகள் மாலையாக தொடுக்கப்பட்டுள்ளது. இதை உண்டியல் எண்ணும் பணியாளர்கள் ஆச்சரியத்தோடு பார்த்தனர். அது மட்டுமல்லாமல் அதிகமான வெளிநாட்டு கரன்சி நோட்டுகளும் உண்டியலில் காணிக்கையாக கிடைத்துள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.